எனது அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய தமிழ் பேசும் மக்களே, இன்று நாம் இலங்கையின் வரலாற்றில் ஒரு முக்கிய கால பகுதியில் இருக்கின்றோம். காலம் காலமாக தென்னிலங்கையில் வந்த சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களால் நாம் சொல்லனா துன்பங்களையும் மனித படுகொலைகளையும் சந்தித்திருக்கிறோம். எமது மக்கள் வகைதொகையின்றி கொன்றொழிக்கப்பட்டார்கள். மக்களுக்குரிய நியாயத்திற்காக குரல் கொடுத்தோர் கொடூரமாக கொல்லப்பட்டும் காணாமலும் ஆக்கப்பட்டனர். யுத்தத்தின் முடிவில் சரணடைந்தோர் நிலை இன்றும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இவற்றையெல்லாம் அரங்கேற்றியது ஊழலும் அராஜகமும் நிறைந்த பேரினவாத சிந்தனை கொண்ட இனவெறி கொண்ட தெற்கு ஆட்சியாளர்களே. எனது அன்பான மக்களே, நாம் ஒரு தனித்துவமான மொழியையும் கலாச்சாரத்தையும் கொண்ட ஒரு இனமாக இவர்களை எதிர்த்து வந்தது உண்மை. நாம் ஏமாற்றப்பட்டதும் உண்மை. மக்கள் நலன் சாராத மனிதாபிமானமற்ற கொடுங்கோல் ஆட்சியை நாம் எதிர்த்தது உண்மை. நாம் இந்த எதிர்ப்பை காலம் காலமாக எமது தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகள் மூலம் தெரியப்படுத்தியதும் உண்மை. ஆனால் துரதிருஷ்டவசமாக எமது மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திய இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் எம்மை ஏமாற்றி ஊழல் பெருச்சாளிகளாக மாறி எமது மக்களின் பிரச்சனைகளை பாராமுகம் காட்டி தமது விருப்புக்கு ஏற்றவாறு அரசியல் செய்து வருகின்றன. எனது அன்பான தமிழ் பேசும் மக்களே, நாம் கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக அகிம்சை ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் நடத்திய போராட்டங்கள் பேரினவாத தென்னிலங்கை தலைமைகளுக்கு எதிரானது அன்றி ஒருபோதும் சிங்கள மக்களுக்கு எதிரானது அல்ல. நாம் ஒருபோதும் அவர்களை ஆளுவதற்கோ அல்லது அவர்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கோ எமது போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. மாறாக எமது மக்கள் சுய கௌரவத்துடனும் சம உரிமையுடனும் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பதே எமது நோக்கமாகவும் இலட்சியமாகவும் இருந்தது. 2009 தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுத மௌனிப்புடன் நாம் தமிழீழம் என்ற கொள்கையிலிருந்து திசை மாறி ஒன்றுபட்ட இலங்கைக்குள் சகோதர இனங்களுடன் சம உரிமையோடு வாழ்வதையே எதிர்பார்க்கிறோம்.
நாம் எமது போராட்டங்களை எந்த அந்நிய சக்திகளையும் நம்பி நடத்தவில்லை. மாறாக எமது போராட்டம் எமது மக்களாகிய எமது தார்மீகத்தில் மட்டுமே நம்பி நடைபெற்றது. எம் தேசிய தலைவனும் சரி, எமது மாவீரர்களும் சரி, எமது மக்களை நம்பியே அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். ஆயிரம் ஆயிரமாய் எமது மண்ணில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மாவீரர்களின் கனவு நிச்சயம் ஒரு நாள் நனவாகும். அந்த இலட்சிய வேங்கைகளின் இறுதி கணத்தில் அவர்களுடைய கனவுகள் நனவாக வேண்டும் என்றால் அந்த மாவீரர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து நின்ற எமது முன்னை நாள் போராளிகள் இன்று படும் அவலத்தை ஒரு கணம் நினைத்து பாருங்கள். இன்று இருக்கின்ற அரசியல்வாதிகளினாலும் அரசியல் தலைமைகளினாலும் எந்த ஒரு நன்மையும் அடையாது தமது அன்றாட வாழ்க்கையே போராக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை சார்ந்த குடும்பங்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் இந்த நிலைக்கு தள்ளப்படுவதற்கு நாமும் ஒரு விதத்தில் காரணிகளாவோம். எமது மண்ணை மீட்பதற்காக நாம் எவ்வாறு ஆர்வம் கொண்டு இருந்தோமோ அதைவிட மேலான ஆர்வத்தோடும் மண் மீது கொண்ட காதலோடும் களத்தில் போராடியதனால் அவர்கள் இந்த வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். என் அன்பான மக்களே, நான் முன்னர் குறிப்பிட்டது போல இந்த பேரினவாத ஆட்சியாளர்கள் துரத்தப்பட்டு எங்களுடைய சகோதர சிங்கள மொழி பேசுகின்ற மக்களால் ஏகோபித்த விதத்தில் ஒரு புதிய தலைமை தென்னிலங்கையில் அரசாட்சியில் அமர்த்தப்பட்டிருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற இந்த புதிய மனிதன் ஏதோ ஒரு விதத்தில் எமது நாட்டின் நம்பிக்கை ஒளியாக காணப்படுகின்றார். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் சகல இனத்தவர்களையும் ஒன்றிணைத்து ஏதோ ஒரு வகையில் சரியான உரிமைகளையும் சரியான சுயநிர்ணயங்களையும் வழங்குகின்ற அந்த நோக்கத்தோடு அவருடைய அரசியல் பார்வை தொடர்கின்றது. எனவேதான் நான் குறிப்பிட்டது போல இந்த அரச தலைவர் கதிரையில் அமர்ந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசு அங்கு நிறுவப்படுகின்ற பட்சத்தில் மட்டுமே அவர்களுடைய அந்த எண்ணங்களுக்கு செயல்வடிவூட்ட முடியும். நாம் காலம் காலமாக தமிழர் தரப்பை பாராளுமன்றங்களுக்கு அனுப்பி நாம் ஏமாந்தது போதும்.
நான் இங்கு ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். இதற்காக வடக்கு கிழக்கு பிரதேசத்தில் இந்த அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற ஜனாதிபதி அவர்களுடைய கட்சியில் போட்டியிடுகின்ற தமிழ் வேட்பாளர்களுக்கு எமது ஆதரவு கரத்தை நீட்டுவதன் மூலம் மத்தியில் இருக்கின்ற ஆட்சியில் நாங்களும் பங்காளிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அன்றி அங்கு எந்த ஒரு சிங்கள வாக்காளருக்கும் வாக்கு போட தேவையில்லை என்பதையும் நான் இங்கு உறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எம்மை சில பேர் குறை கூறலாம். நாங்கள் தமிழர்கள் தமிழ் கட்சிகளுக்கு மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும், மாறாக உங்களுடைய கருத்துக்கு இணைந்து சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்க முடியாது என்று நீங்கள் என்னுடன் விவாதிக்கலாம். ஆனால் கசப்பான உண்மைகளை சில நேரம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அவ்வாறுதான் 2009க்கு பின்னர் இந்த இலங்கையினுடைய அரச அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட சரத் பொன்சேகா என்கின்ற முன்னாள் இராணுவ தளபதிக்கும் அதன் பின்னர் வந்த மைத்திரிபால சிறிசேன என்கின்ற முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் எமது தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு வாக்களித்தது வரலாற்று உண்மை. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழர்களுடைய பிரச்சனைக்கு அவர்கள் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்பதுதான் நாம் கண்கூடாக கண்ட உண்மை. ஆனாலும் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுத்து பார்ப்பதில் தவறில்லை என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஒரு புதியவர்கள், அவர்கள் தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் எமது மக்களாலும் தென்னிலங்கை மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சித்தாந்தத்தோடு புதிய ஒரு அரசியலை இலங்கையில் அறிமுகப்படுத்தி ஊழலற்ற எந்த கலப்படமும் அற்ற ஒரு உரிமை சமத்துவத்துடன் கூடிய ஒரு ஆட்சி முறையை அங்கு நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் நாம் நிச்சயமாக ஒரு முறையாவது அவர்களுக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். எனது அன்பான தமிழ் பேசும் மக்களே, நாம் கொடுக்கின்ற சந்தர்ப்பம் அடுத்த 5 வருட கால பகுதிக்குரிய சந்தர்ப்பமே அன்றி முற்றுமுழுதாக எமது மண்ணையோ மக்களையோ அடைவு வைக்கின்ற சந்தர்ப்பமாக கருதக்கூடாது. அவ்வாறு அடுத்து வருகின்ற 5 வருட கால பகுதிக்குள் நாம் கொடுத்த அந்த சந்தர்ப்பத்தையும் எம்முடைய ஆதரவையும் சரியாக பயன்படுத்தாது முன்னைய பேரினவாத அரசுகள் போல இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசும் செயற்படுமானால் நாம் ஒரு முடிவிற்கு வரலாம். அது என்னவென்றால், நாங்கள் எந்த சிங்கள தலைமைகளையும் நம்பி எந்த ஒரு நியாயத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற அந்த முடிவிற்கு எங்களால் வர முடியும். ஆக நாங்கள் இவர்களுக்கு தோளோடு தோள் நின்று அவர்களுக்கு இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுப்பதன் மூலம் நாம் எமக்குரிய வெற்றிடங்கள் எல்லாவற்றையும் நிரப்பிவிட முடியும். இது எதிர்காலத்தில் சிங்கள மக்கள் நீங்கள் சரியானவர்களுக்கு ஆதரவு கொடுக்கவில்லை, அதனால் தான் இந்த இலங்கை தீவில் காணப்படுகின்ற இனப்பிரச்சனையை எங்களால் தீர்க்க முடியாது போனது என்கின்ற அந்த விவாதத்திற்கே இடமில்லாமல் எங்களால் செய்ய முடியும். இன்னும் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் இதுவரைக்கும் உற்று நோக்கிய விடயங்களிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க என்கின்ற இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கொள்கையில் மிகவும் உறுதியானவராகவும் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் அனைவரும் சமனானவர்கள் என்கின்ற அந்த எண்ணத்தோடும் இருப்பதை எங்களால் தெளிவாக காண முடிகின்றது. அவ்வாறான ஒரு தெளிவான சிந்தனை உள்ள ஒரு மனிதன் இன்று ஜனாதிபதியாக பதவி ஏற்றிருக்கின்ற போது அவருக்கு தேவையான ஆதரவுகளை நாம் வழங்கி அவரை வலுவூட்டுவதன் மூலம் அவருக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பதில் என்னுடைய தாழ்வான கோரிக்கையாக இருக்கின்றது. எனது அன்பார்ந்த தமிழ் பேசும் மக்களே, எமது காலத்தினுடைய கட்டாயம் நாம் எமது இன ரீதியான பிரச்சனையை படிப்படியாக அணுக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். எமது அரசியல் பயணத்தில் நாம் எமது பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் என்று ஏற்பட்டிருக்கின்றது. என்னை பொறுத்தவரையில் முதல் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளாக எமது மக்களினுடைய வாழ்வாதாரம், அதிலும் குறிப்பாக இந்த முன்னாள் போராளிகள், அவரை சார்ந்த குடும்பங்கள் என்று எமது தாயக பிரதேசங்களில் படுகின்ற அவலங்கள் அவர்களுக்கு விடை காணுவதே எமது அவசர தேவையாக இருக்கின்றது. அதை போல வறுமை கோட்டுக்குள் வாழ்ந்து கொண்டு தமது அன்றாட வாழ்வியல் பிரச்சனைகளை கூட சமாளிக்க முடியாமல் துவண்டிருக்கின்ற அந்த மக்கள், குறிப்பாக வன்னி பிரதேசத்தில் வாழ்கின்ற அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை தூக்கி நிறுத்த வேண்டிய தேவை எம் முன்னால் இருக்கின்றது.
அதே போலத்தான் எமது இந்த பிரதேசங்களில் வாழுகின்ற வறிய மாணவர்களுடைய கல்வி, அந்த கல்வியோடு சேர்ந்த உணவு, உறையுள், அதாவது வீட்டு வசதிகள், இவ்வாறாக பல பிரச்சனைகள் எமது கண்முன்னே இப்போதும் நான் கண்டு கொண்டிருக்கின்றோம். அத்தோடு மட்டுமல்லாது வேலை வாய்ப்புகள், படித்த இளைஞருக்குரிய வேலை வாய்ப்புகள் எந்த ஒரு ஊழலுமற்ற முறையில் அங்கு நடத்தப்பட வேண்டும் என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். இந்த விடயங்கள் முதற்கட்டமாக இந்த அரசாங்கத்தினால் நிறைவேற்றப்படுகின்ற போது தொடர்ந்தும் எமது ஆதரவை அவர்களுக்கு கொடுத்து நாம் அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கின்றது. அன்பார்ந்த தமிழீழ மக்களே, நாம் இன்று தமிழீழம் என்ற திசையிலிருந்து மாறி ஒன்றுபட்ட இலங்கைக்குள் சக குடிமக்களாக வாழ வேண்டும் என்கின்ற அணுகுமுறையை கையெடுத்திருக்கின்றோம். அது 2009 தமிழீழ தேசிய தலைவர் அவர்களால் விடுதலை புலிகளின் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுகின்றது என்பது அறிவிக்கப்பட்ட உடனேயே அந்த நிலைப்பாடு மாற்றப்பட்டது. தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினால் எந்த ஒரு ஆளுமையும் இறுதி நேரத்தில் கைகாட்டப்படவில்லை. அவ்வாறு இந்த விடுதலை போராட்டம் ஆயுத ரீதியாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று தலைவர் விரும்பியிருந்தால் அவர் ஏதோ ஒரு தனி மனிதனையோ அல்லது ஒரு கட்டமைப்பையோ இலகுவாக கைகாட்டி விட்டு சென்றிருக்க முடியும். ஆனால் எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் ஒருபோதும் அவ்வாறான நடவடிக்கையை செய்யவில்லை. அதை நாங்கள் ஆழமாக உற்று நோக்குகின்ற போது தேசிய தலைவர் அவர்கள் ஆயுத போராட்டத்தின் மீது இருந்த நம்பிக்கையை விட அரசியல் போரின் மீதே இறுதி நேரத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பது திட்ட தெளிவாக புரிகின்றது. அதிலும் இன்னும் ஒரு விடயம் நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு தனிநபரையோ எந்த ஒரு கட்டமைப்பையோ அவர் கடைசி நேரத்தில் கைகாட்டாமல் போனது உண்மையில் இந்த அரசியல் போரினை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பினை அவர் தமிழ் பேசும் மக்களிடத்திலே விட்டு சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
அந்த தன்னிகரில்லாத தலைவனின் ஒப்பற்ற அரசியலை முன்னெடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு இன்று மக்களாகிய எங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மனிதனின் மிக உன்னதமான இலட்சியங்களுக்கும் அந்த ஒப்பற்ற மனிதனின் கொள்கைக்கும் இலட்சியத்திற்கும் தோளோடு தோள் நின்று மரணித்து போன ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களுடைய கனவுகளை நாங்கள் நினைவாக்குவதற்கும் அந்த கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கும் எமது மக்களிடையில் ஒரு அரசியல் விழிப்புணர்வு இன்று தேவைப்படுகின்றது. அந்த அரசியல் விழிப்புணர்வு தான் எம்மை காலம் காலமாக ஏமாற்றி வந்த இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் எமது தமிழர் அரசியல் நிலப்பரப்பிலிருந்து ஒதுக்கப்பட வேண்டும் என்கின்ற உண்மையை இன்று சொல்லியிருக்கின்றது. எனவே வருகின்ற அரசியல் பாராளுமன்ற தேர்தலில் எமது மக்கள் சுயமாக சிந்தித்து தேசிய தலைவரும் அந்த மாவீரர்களும் எம்மிடம் விட்டு போன கடமையை ஒழுங்காக செய்து இந்த ஊழல் நிறைந்த லஞ்சங்கள் நிறைந்த ஏமாத்து பேர்வழிகளை ஒதுக்கி பாராளுமன்றத்திற்கு நியாயமானவர்களை தெரிவு செய்து அனுப்புகின்ற கடமை எம் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. அதை நாம் சரியாக செய்கின்ற பட்சத்தில் எமது மக்களின் அரசியல் அபிலாஷைகளையும் பொருளாதார பிரச்சனைகளையும் நாம் படிப்படியாக இனம் கண்டு அவற்றை நிவர்த்தி செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கின்றது. அதே நம்பிக்கையை நீங்களும் வைத்திருப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய கடமைகளை சரியாக செய்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதை நிறைவேற்றி வரும் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் தினத்திலன்றும் 26ஆம் தேதி எம் இனத்தினுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினத்திலன்றும் உங்களுடைய கடமையை சரியாக நிறைவேற்றிய இருமாப்புடன் உங்களை மீண்டும் நான் சந்திப்பேன் என்றும் எதிர்பார்க்கிறேன். நன்றி.